Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் முட்டை கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம தேங்காய் ஒன்றும் அரைச்சி போட ரொம்பவே சிம்பிளான குழம்பு தாங்க. ஆனால் டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாதுங்க. இதில் நான் வீடியோ கடைசியில் ஃபுல் டிப்ஸோடு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள், கட் பண்ணாமல். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போகிற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. 100க்கு 90% என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து அப்படியே விட்டுறேங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதில் கடுகு, ஜீரகம், வெந்தயம், இப்போ இது மூணையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ கடுகு, ஜீரகம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம ஆறவும் நம்ம பொடிச்சு எடுத்துக்கிறலாம். முட்டை கத்திரிக்காய் குழம்பு புளிக்குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக பார்த்து நீங்கள் இந்த மாதிரி குழம்புக்கு வாங்கணுங்க. அப்போ தான் நமக்கு அந்த முட்டை கத்திரிக்காய் குழம்பு நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. நல்லா இந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காயாக வாங்கி வைக்கணும் அப்போ தான். இப்போ நான் அந்த கத்திரிக்காயை கழுவிட்டு நல்லா தண்ணி தொடச்சிட்டு எடுத்துக்கிறணுங்க. எடுத்துட்டு காம்பை இந்த மாதிரி நம்ம எடுத்துடணுங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா தண்ணியோடு நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்களாக்கு உங்களுக்கு எண்ணெயில் வதக்கும் போது வெடிக்கும் ஈரப்பதம் இருந்தால். அதுக்காகத்தான் நம்ம கழுவிட்டு தண்ணியை நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி இப்படி நீக்கி பார்த்தீங்கன்னா உள்ளே புழு பூச்சி எதுவும் இருக்காதுங்க, பார்த்துக்கலாம். ஆனால் முட்டை கத்திரிக்காய்க்கு நம்ம கத்திரிக்காய் வாங்கும்போது இந்த மாதிரி பொடி கத்திரிக்காயை பிஞ்சு கத்திரிக்காயை நீங்கள் பிறக்கி எடுங்க. இப்போ இதே போல் நம்ம எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாயிண்ட் மட்டும் நீங்கள் நல்லா கத்திரிக்காயை தொடச்சிட்டு தாங்க நீங்கள் கட் பண்ணணும். இல்லைன்னா வெடிக்கும். எண்ணெயோட தண்ணியில் போட்டோமாக்கா தண்ணியோட நம்ம எண்ணெயில் போட்டால் வெடிக்கும் நம்ம மேலே. அதுக்காகத்தான் இந்த சொன்னது டிப்ஸுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. 100க்கு 90% என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே தான் பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்டும் பண்ணுங்கள் மறக்காமல். இதே போல் நம்ம எல்லா கத்திரிக்காயும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி இந்த காம்பெலாம் நீங்கள் எடுக்கக்கூடாங்க, இதை அப்படியே போடணும். அப்போ தான் டேஸ்ட்டுங்க சாப்பிடும்போது. காம்பில் தாங்க ருசி கத்திரிக்காய்க்கு. அதே மாதிரி புழு இருந்தாலும் நீங்கள் முழு கத்திரிக்காயும் நீங்கள் கட் பண்ணி போடக்கூடாதுங்க. அந்த சூத்தையாக இருக்கிற இடத்த மாத்திரம் நீங்கள் கட் பண்ணிவிட்டு எடுத்தால் போதுங்க. அதுக்காக நீங்கள் முழு கத்திரிக்காயும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அந்த சூத்தை உள்ள இடத்த மட்டும் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி போட்டுக்கிறலாம். இந்த டிப்ஸுமே இப்போ பிகினர்ஸ்க்கெலாம் தெரியாது, அதுக்காகத்தான் அவங்களுக்காக இந்த டிப்ஸு சொன்னதுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம அந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம எண்ணெயிலே நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். நம்ம அந்த கத்திரிக்காயை நம்ம உப்பு போட்டும் வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ கத்திரிக்காயை நம்ம முக்கால்வாசி நல்லா ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க எண்ணெயிலேவும். இப்போ இதை நம்ம மாற்றி வச்சுக்கிறலாம். அதில் இன்னும் கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு 10 போல் பூண்டு, நல்லா பொடி வெங்காயமாக நான் வெட்டாமல் அப்படியே சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா கீரியது, இப்போ அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தக்காளியும் சேர்த்துக்கிறலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறலாம். இதை அப்படியே 2 நிமிஷம் மூடி போட்டு வதக்கிடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன், மிளகாத்தூள், மஞ்சள் தூள். இதை இப்போ நம்ம லைட்டாக இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு நிமிஷம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கரைச்சி. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கத கதன்னு இருக்குங்க. நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காய் வதக்கி வச்சோம் பார்த்தீங்களா, அவங்கள அப்போ சேர்த்துக்கலாம். அப்படியே மெதுவாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. கத்திரிக்காயில் நம்ம உப்பு போட்டு தான் வதக்கியிருக்கோம், அதனால் நீ உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம இதில் ஒரு 2 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? கத கதன்னு நல்லா தலை தலைன்னு கொதிக்குதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச பொடியை நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு அந்த இடத்துல உப்பு உரப்பு நல்லா செக் பண்ணிவிட்டு புளிப்பு எல்லாம் உங்கள் தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச பொடியும் நம்ம சேர்த்துட்டுக்கலாம். ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க வறுத்து பொடிச்சு போட்டதுனால. எப்போயும் ஒரே மாதிரி குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி குழம்பு வைங்க. இப்போ ஒரு 2 செகண்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். சிம்லேயே போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்ப பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க கத்திரிக்காய் புளிக்குழம்பு, முட்டை கத்திரிக்காய் புளிக்குழம்புங்க. இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. பார்த்தீங்களா, நல்லா பார்க்கும்போதே நல்லா தக தகன்னு இருக்கா? இப்போயே ஊற்றி சாப்பிடணுன்னு இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுத்தமாக நான் எண்ணெயில் பொடி மிளகாத்தூள் போட்டு நம்ம அதை கொட்டியிருக்கோங்க. பார்க்க குழம்பு நல்லா பார்க்குறக்கே குழம்பு நல்லா அட்ராக்ஷனாக இருக்குங்க. அதுக்காகத்தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சரிங்களா? அருமையான கத்திரிக்காய் முட்டை கத்திரிக்காய் புளிக்குழம்பு நம்ம ரெசிபி பார்த்துருக்கோங்க. நான் வீடியோவிலே ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, டிப்ஸோடு சொல்லியிருக்கேன். இந்த முட்டை கத்திரிக்காய் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வாங்குங்க. இந்த முட்டை கத்திரிக்காய்க்கு எப்படி வாங்கணும்னு நான் சொல்லியிருக்கேங்க. இதே மாதிரி நீங்கள் இந்த புளிக்குழம்புன்னு நீங்கள் எந்த புளிக்குழம்பும் நீங்கள் வைக்கிறீங்கன்னு எடுத்தாலுமே நீங்கள் இந்த நல்லெண்ணெயில் தாங்க நீங்கள் வைக்கணும். அப்போ தான் இந்த புளிக்குழம்புக்கு நமக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த புளிக்குழம்புன்னு இல்லைங்க, எந்த புளிக்குழம்பும் நீங்கள் வகை வச்சாலும் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. புளிக்குழம்பு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்ப நல்லா சுடு சாதத்தில் இந்த கத்திரிக்காயோட ஒரு கத்திரிக்காயும் குழம்பும் ஊற்றி நல்லா சுற்றி அது மேலே நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம எப்படி பருப்பு சாதம் சாம்பார் சாதம் ஊற்றி சாப்பிடும்போது சாம்பாரில் சாதத்தில் சாம்பார் ஊற்றி சாப்பிடும் நல்லெண்ணெய் விட்டு நெய் விட்டு எப்படி ஊற்றி சாப்பிடுவோமோ அது மாதிரி இந்த புளிக்குழம்புல நீங்கள் சுடு சாதத்து மேலே குழம்பு ஊற்றி ஒரு கத்திரிக்காய் வச்சு அது மேலே அப்படியே நல்லெண்ணெய் சுற்றி ஊற்றி பிசைஞ்சு அப்படி வாழை சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ சோறு தான் சாப்பிட்றோம்னே தெரியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த புளிக்குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் வைங்க. கொஞ்சம் நல்லா நல்லெண்ணெய் நிறையா விட்டு வைக்கும்போது தாங்க இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு எந்த குழம்புக்கெல்லாம் வெந்தய புளிக்குழம்பு வத்தல் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுற குழம்புக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா வச்சாதாங்க அதனுடைய டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். நம்ம எல்லாத்துலேயுமே நம்ம கம்மியாக கம்மியாக வைக்கும்போது அந்த டேஸ்ட்டு வராதுங்க. எந்தெந்த குழம்புக்கு எப்படி எண்ணெய் ஊற்றணுமோ அது மாதிரி இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நல்லெண்ணெயில் குழம்பு நல்லெண்ணெய் சாதத்தில் புளிக்குழம்புல ஊற்றி சாப்பிடலைன்னா இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி சாதத்தில் குழம்பு விட்டு மேலே நல்லெண்ணெய் விட்டு ஊற்றி சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.